ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ச கதிரேசன் இருந்துட்டு நேராக வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து போகிறாங்க. ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு வந்து இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து நடந்தது எங்கள் வீட்டில், அதனால் வந்து அவனை வந்து நான் தூக்கி வந்து வெளியே போட்டுட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது கதிரேசன் சார், நீங்கள் வந்து என்னன்னாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஓ, அந்தளவுக்கு ஆயிடுச்சா? அவன் ஒரு தராதரம் கெட்ட நாய், அவனுக்கெல்லாம் வந்து எப்படி தான் வந்து இந்த வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய பிஸ்னஸை வந்து நம்பி அவனுக்கு வந்து கொடுத்துருந்தீங்க இவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவனை வந்து எப்பயோ வந்து அடித்து வந்து துரத்திருக்கணும், நீங்கள் வந்து இப்போ பண்ணதான் வந்து கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசனும் வந்து அவங்களுக்கு வந்து கூட சேர்ந்துட்டு வந்து ஜால்ரா தட்டுறாங்க. ஆமாம், உனக்கு இருக்குடா டேய் கதிரேசா, உனக்கும் இருக்குது, அந்த ராஜேஸ்வரியும் இருக்குது, ரெண்டு பேருக்குமே வந்து விஜய் வந்து வச்சு செய்ய போகிறாரு. அது என்னைக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக முக்கியமாக வந்து இந்த ராஜேஸ்வரியை வந்து விடவே கூடாது. அவள் வந்து எதுக்காக வந்து நம்ம வலையில் வந்து திரும்ப திரும்ப வந்து வந்து விழுந்துட்டுருக்கா, அவளை வந்து சும்மா விட மாட்டேன், என்னை வந்து சும்மா சீண்டி பார்க்கறதுலே வந்து இருக்காளே அவள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாரு. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கவே வந்து முடியல. விஜய் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாரு இவங்க மேலே அப்படின்னு வந்து தெரியல. கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி வந்து கதிரேசனுக்கு வந்து பயங்கரமாக வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அது வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இப்போது வந்து கதிரேசன் வந்து போயிட்டு இப்படி தான் வந்து என் பேத்தி வந்து என் கூட வந்து வரணும், அவன் வந்து எப்படியானா எக்கேடு கெட்டாச்சும் வந்து போட்டோம் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு கவலையும் இல்லாமல் எப்படி கெட்டு போனாலும் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து போய் ராஜேஸ்வரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரியும் இருந்துட்டு நான் அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணிடுறேன், நீங்கள் வந்து என்ன ஏற்பாடு மட்டும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ராஜேஸ்வரி இருந்துட்டு நான் வந்து வக்கீலை வந்து பார்த்து பேசியாச்சு, இதுக்கு வந்து சாட்சி மட்டும் இருந்தால் மட்டும் போதும், சாட்சி இருந்ததுன்னா கொலையை வந்து நேரில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் ஒருத்தரங்க வந்து சாட்சி மட்டும் வந்து சொல்லி சொன்னாங்கன்னா போதும், மற்றதெல்லாம் வந்து நான் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீல் வந்து சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் வந்து எனக்கு வந்து சாட்சி தேடிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு கதிரேசன் இருந்துட்டு. சாட்சியா, அதுக்கு என்ன, இது இந்த சாட்சிக்கு வந்து நானே வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து வரேனே இந்த கொலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியே வந்து வாலண்டியராக வந்து வராங்க. அங்கே வந்து அவங்க வந்து அப்போ கொலை பண்ணும்போது இல்லை அவங்க இறந்தம்போது வந்து யாருமே வந்து கிடையாது, நம்ம விஜய் மட்டும்தான் வந்து இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நானே வந்து சொல்லி சொல்கிறதுக்கு வரனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியே வந்து வாண்டடாக வந்து வலையில் வந்து மாட்டுறாங்க. இதில் வந்து வாண்டடாக வந்து நான் தான் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து இன்னும் குதர்க்கமான கேள்வியெல்லாம் வந்து எழுப்பி கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரியும் வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் வந்து போயிட்டு வந்து பேசி வச்சுருக்காரு விஜய் விஜய் தரப்பில் இருக்கிற வக்கீல்கிட்ட. என்னென்னு பேசி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ கண்டும் காணாதமாக இருந்தேன்னா உனக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட்டே வந்து அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்தாச்சு. அந்த அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நான் வந்து பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் வந்து கதிரேசனுக்கு வந்து ஜால்ரா வந்து தட்டுவாரா இல்லை வந்து கதிரேசனுக்கு வந்து ஆப்பு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் வக்கீலோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.